ஆனா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்க லேண்ட் வாங்கி உடனே வீடு கட்டலாம் உடனே வீடு கட்டி குடியேறவும் செய்யலாம் வாடகை கூட்டம் வாடகைக்கு ஆள் வருவாங்க ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பேசிக் கம்யூனிட்டிஸ் பாத்தீங்கன்னா தார் ரோடு இருக்கு இப்ப பாத்தீங்கன்னா ஈபி போஸ்ட் த்ரீ பேஸ் லைனா இது உள்ள இருக்கு சுத்தி வீடுங்க இருக்குது நம்ம சைட் பண்ணி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஃபிரண்ட்ல வாட்ச் பண்ணிருக்காங்க ஸோ தைரியமாக நம்ம வந்து இறத்த வாங்கி உடனே வீடு கட்டி குடியேறலாம் ஓகே சார் வீடு கட்டலாம்னு சொல்லிட்டீங்க ஆனால் எந்த காசு இல்லை அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இது வந்து டிடிசிபி யாராக அப்ரூவ் இருக்கிறதால உங்களுக்கு செவன்ட்டி எயிட் பேங்க் லோன் கிடைக்கும் வேங்க அண்ட் லேண்டுக்கு செவன் பசங்களுக்கு என்னென்ன வசதி இருக்குது பக்கத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பக்கத்தில் நம்ம காம்பவுண்ட் டான் பவுண்ட் கவர்மெண்ட் ஸ்கூலே இருக்கு எலிமெண்ட் ஸ்கூல் இருக்கு இது இல்லாமல் ஒரு நூறு மீட்டர்ல மெயின் ரோடு போயிட்டீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல உங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்குது அடிப்படை வசிகளான உங்களுக்கு தேவையான மெடிக்கல் ஷாப்பு ஹாஸ்பிட்டலு அதுக்கப்புறம் வந்து ப்ரொவிஷன் ஸ்டோரு அதுக்கப்புறம் பால் கடை அனைத்து வசதியும் இந்த இடத்துல ஜஸ்ட் வாக்கும்பலேயும் இங்கே இருக்குது ஸோ நீங்கள் இதுலேருந்து ரொம்ப தூரம் போன அவசியமே கிடையாது பக்கத்துலேயும் எல்லாமே இருக்குது ஸோ நீங்கள் எல்லா பொருளையும் உடனே வாங்கிங்கலாம் ஒரு குழந்தை அஞ்சூரோட போய் வாங்கிட்டு வந்துடும் உங்களுக்கு கோயிலு சர்ச்சு மசூதி எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்